வணக்கம் நண்பர்களே, லைன்ஸ் மீடியாவுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு பகிருங்கள். நாம் இணைந்து பயணிப்போம்.
Lines Media Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறேன். வணக்கண்ணா.
வணக்கம் சின்னா.
நான் எடப்பாடி பழனிசாமியும் ஆம்புலன்ஸும் நீங்கள் சொன்ன மாதிரியே நடந்துச்சு.
என்ன வந்து பிரச்சாரம் பண்ண, ஆமாம், அது மாதிரி நடந்து போச்சு.
இது
ஒரு ஆம்புலன்ஸு அந்த இது
டிரைவரை அடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
தாக்க முற்பட்டிருக்காங்க, அல்லது இது பண்ணியிருக்காங்க. அது அவசியம் இல்லாது. நம்ம பழனிசாமி அவர்கள் அன்றைக்கு வந்து ஆத்திரப்பட்டு அந்த மாதிரி வார்த்தைகளை விட்டுருக்கக்கூடாது. ஏன்னா ஆம்புலன்ஸுங்கிறது அது ஒரு சென்சிட்டிவான இது. அது யாரோ ஒருத்தவங்களோட உயிரை காப்பாற்றுறதுக்காக பயணம் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம்.
அது பொய்யா இருந்தாலும் அதை கடந்து போயிருக்கணும்.
ஆ அதை தான் அதை பொய்யாக தே ஒருவேளை வந்து அரசியலுக்காக இப்படி வேணுமுனே குறுக்குச்சால் ஓட்டணுங்கிறதுக்காகவே அனுப்பியிருந்தாலும் கூட, எப்போ ஆம்புலன்ஸு வழி விடுங்கப்பா அப்படின்னா பழனிசாமி ஹீரோ.
ம்
அதை அப்படியே பண்ணியிருக்கலாம். பல பல ஊட பல மீட்டிங்கில் இதே நடந்துக்கிட்டு இருக்கு.
பண்ணியிருக்காரு பண்ணியிருக்காரு
எப்போ ஆம்புலன்ஸ் வழி விடுங்கப்பா, ஆம்புலன்ஸ் வழி விடுங்கப்பான்னு சொன்னவர் அந்த கூட்டத்துலேயும் அதே மாதிரி சொல்லியிருந்தால் பழனிசாமி வந்து பாராட்டப்பட்டிருப்பார். அது தேவையில்லாமல் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு கோவப்பட்டாப்புல. அது இப்போ நான் இது பாருங்கள், அதோட எதிர்வினை வந்து இந்த மாதிரி. அது இனிமேல் எல்லா மாதிரி இந்த மாதிரியான அரசியல் கூட்டங்களோ இல்லை வேறு ஏதாவது நடக்கும்போது வேணுக்கும்னே எவனோ வந்து போ போகிறாம்டா நம்ம கூட்டத்துக்கு எடுக்கிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி. இது ஆபத்தானது, இது ஆபத்தானது.
எல்லாருக்கும் தோணும் அது.
வேற ஒரு இதை விடுங்களேன், இந்த இந்த அரசியல் கூட்டங்களை விடுங்களேன், வேறு ஏதாவது ஒரு கோயில் நிகழ்வு நடந்துக்கிட்டு இருக்கு, அதை ஓட்டுறவர் ஒரு வேளை ஒரு இஸ்லாமிய ஆம்புலன்ஸ் டிரைவராக இருந்தாருன்னு வைங்களேன், அது என்ன சிக்கலை உண்டு பண்ணும்?
ம் ம்
இப்படி பல சந்தேகங்களை உருவாகு. இது ஆகவே பழனிசாமி அவர்கள் செய்தது வந்து மிக மிக தவறு. இதை அவர் தவிர்த்திருக்க வேண்டியது. அது மாதிரி இனிமேல் இனிமேல் அதான் நான் சொன்னேன்ல, திமுக வந்து பிரமாதமாக இது பண்ணுவாங்கள்ல, இனிமேல் அவங்களும் அதை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க.
இதை இது பண்ணிருவாங்க அதை.
அதுக்கு அவங்க அரசியல் செய்கிறதுக்கு வாய்ப்பை யார் கொடுத்தா? பழனிசாமி அவர்கள் தான் கொடுத்தது. அந்த பழனிசாமி அவர்கள் அதை கொடுக்காம தடுத்திருக்கணும், அது அவசியம்.
அப்போ இதனை தொடர்ந்து edapadi palanisamy amithsha வந்தது வந்து குறித்து இப்போ bjp ஒரு கருத்து சொல்கிறாங்க, எடப்பாடி ஒரு கருத்து சொல்கிறாரு, amithsha ஒரு கருத்து சொல்கிறாரு. என்டிஏ கூட்டணி தான் ஆட்சி அமைக்கணும்னு amithsha சொல்லிட்டாரு. ஆனால் எடப்பாடி அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இல்லை, அந்த விஷயத்தில் எடப்பாடி அவர்களே பாராட்டலாம். அவர் வந்து உறுதியாக சொல்கிறாரு, என்ன ஆனாலும் சரி வந்து அதிமுக அதிமுக தான் கூட்ட அரசு அப்படிங்கிறது, முதல்வர் முதல்வர் நான் தான் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுகிறார்.
ம் ம் ம்
நீ amithshaவே ஆனாலும் சரி, amithsha வந்து இங்கே வந்து எல்லாரையும் மிரட்டிட்டு வச்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, நாங்கள் தான் முடிவு பண்ணோம் அப்படிங்கிறத உறுதியாக சொல்கிறார்.
ம்
அதனால தான் அது சொன்ன உடனே வந்து நயினார் நாகேந்திரன் வந்து அப்படியே நாக்கு ரோல் ஆகுது, மாற்றி இல்லை முத இவர் தான் பழனிசாமி தான் அப்படின்ட்டு, தேசிய ஜனநாயக கூட்டணி என்டிஏ கூட்டணி முதல்வர் தான் அப்படிங்கிற மாதிரி வார்த்தையை விடுறாங்க.
ம்
ஆனால் இதெல்லாம் வந்து பழனிசாமிக்கு விரிக்கப்பட்ட வலை தான்.
ம்
அதாவது பழனிசாமி அவர்கள் நினைக்கலாம் வந்து ஆட்சி முடிஞ்ச உடனே நம்ம தனியாக உட்காந்துடலாம் அப்படின்னு அவர் நினைக்கலாம். பாஜக வந்து அத்தனை எளிதாக விடாது. அதெல்லாம் வேற இப்போ வேற சிறப்பாக ஒரு சட்டத்தை வேற கொண்டு வர இது பண்ண போகிறாங்க, மசோதா இது பண்ணியிருக்காங்க.
ம் புதிய சட்டம் வேறு கொண்டு வந்திருக்காங்க அதை.
அதில் வந்து எந்தெந்த ஆள்களை வந்து வீழ்த்தலாமோ, எப்படியெல்லாம் மிரட்டலாம் அப்படிங்கிறத அதிகார மையம் செய்யுங்க. இப்போவுமே இவ்வளோ வந்து இடி, இன்கம் டேக்ஸு அப்படின்னு வரிசையாக ஒவ்வொருத்தரையும் அனுப்பி வச்சு ம மிரட்டுறாங்கல்ல.
அமலாக்கத்துறை
அதை மிரட்டுறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருந்தாலும் கூட அதான் இருக்குது.
இருக்கு.
அதை ப அதுக்கான கா காரணம் அந்த வாய்ப்பு இருக்க போய் தான் அனுப்ப முடியும், அது ஒன்று.
ஆமாம்,
ஆனால் அதை வந்து வா வாபஸ் வாங்கவும் தெரியுதுல்ல. இப்போ டாஸ்மாக்கு ஊழல், அதில் ஆயிரம் கோடி ஊழல்னொன்னே இடி எவ்வளோ வேகமாக ரைடு நடந்தது. உடனே டெல்லிக்கே போக மாட்டோம், நாங்கள் அந்த கூட்டத்துலலாம் கலந்துக்க மாட்டோம்னு அப்படி சண்டியத்தனமாக வீர வீராவேசம் பேசிக்கிட்டு இருந்த ஸ்டாலின் அவர்கள் அடுத்த நாளே வந்து கிளம்பி போனார்ல. போய் பார்த்து அவர் பாய் சந்திரபாபு நாயுடுடன் உட்காந்து டீலாம் குடித்து பேசி டீல் முடிச்சுட்டு வந்துட்டீங்கல்ல. அதுக்கப்புறம் அந்த இடி இடி என்னாச்சு, என்ன அந்த க வழக்கில் என்னாச்சு சார்?
ஒன்று விட
ஒன்றும் இல்லை. இப்படி தான். அப்போ இந்த மாதிரியான ஒரு இதை வச்சு இப்போ கொண்டு வர்ற இந்த இதை இதன் மூலமாக மசோதா மூலமாக ஏன் செய்ய முடியாது?
இந்த மசோதா மூலியமாக அந்த கொண்டு வந்தாங்க.
ஒவ்வொருத்தரையும் வெளியே கொண்டு வருவாங்க. அதில் பழனிசாமிலாம் ஏமாத்திரம். பழனி இன்னைக்கு த தமிழ்நாட்டில் அவர்களுடைய கூட்டணி தேவை, நாலு பேராவது உள்ளே போயிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால் இழுத்து இழுப்புக்கு annamalai வாபஸ் வாங்கணுமா, ஓகே தூக்கிறோம் அப்படின்ட்டு எல்லாத்துக்கும் ஒத்துக்கிட்டு போகிறாங்க.
ம் நீங்கள் சொல்கிறது எல்லாத்தையும் கேட்குறாங்க அவங்க.
ஆமாம், ஜெயிச்சு ஜெயிச்சதுக்கப்புறம் அதிகாரம் அவர்களிடம் தானே இருக்குது, மத்திய அதிகாரம் தானே பவர்.
ஜெயிச்சதுக்கு அப்புறம் தான் அவங்க சொல்கிறத நீங்கள் கேட்கணும்.
மாநில அதிகாரத்தை வச்சு என்ன செய்வீங்க நீங்கள்? அப்போ அந்த சூழலில் பழனிசாமி அவர்கள் அவர் எந்த அளவுக்கு அதை ஸ்ட்ராங்காக இருக்கார் அப்படிங்கிறத பொறுத்து போக போக பார்க்கலான்னு வைங்களேன். ஆனாலும் இந்த இந்த பீரியட்லேயும் பழனிசாமி அவர்கள் ஒரு சண்டை செய்கிறார், அப்படிலாம் ஒன்றும் இது பண்ண முடியாது அப்படிங்கிறது நிற்கார். அந்த நிலைப்பாடில் உறுதியாக இருந்தால் பாஜகவை ஓரளவுக்கு கண்ட்ரோல் வைக்கலாம். அதெல்லாம் தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் தான் தெரியும்.
தமிழ்நாட்டில் வந்து இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை வந்து திமுக வந்து தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதை வந்து இதை வெவ்வேறு முறையும் மாறி மாறி சொல்கிறது எப்படி பார்க்குறது?
ஆமாம், மீண்டும் இதில் இப்போ இதுலேயும் பழனிசாமி தான் வராரு.
ம்
அதை அவங்க ஆட்சியில் தான் வந்து அந்த நெடுவாசல் போராட்டம், ஹைட்ரோ கார்பன் இந்த மாதிரியான திட்டங்கள்லாம் இது பண்ணி கடுமையான விவசாயிகள் எதிர்ப்பு.
ம்
அப்போ கவனிக்கணும் நீங்கள். அப்போ திமுக வந்து ஆளுங்கட்சியாக இல்லை. அதனால் இந்த மாதிரியான போராட்டங்கள்லாம் வந்து பிரமாதமாக அங்கங்கே ஆர்கனைஸ் செய்யப்படுது, அதாவது நடக்குது. அதுக்கு மறைமுகமாகவோ நேரடியாகவோ வந்து திமுக பின்புலத்தில் இருந்த அந்த போராட்டங்களை தூண்டு. குறைந்தபட்சம் சன் டிவிலேயோ கலைஞர் டிவிலேயோ அந்த மாதிரியான தொலைக்காட்சிகளை அதை லைவ் போட்டு அந்த போராட்டங்களை வந்து பெரும் செய்தியாக மாற்ற யுக்தி செய்வாங்கள்ல, அது செய்ததன் மூலமாக அந்த போராட்டம் வீரியமானது.
ம்
பலரும் கண்டித்தார்கள். அதுக்கப்புறம் வந்து பழனிசாமி அவர்கள் தான் வந்து அதாவது ஒரு கெ கெட்டதுலேயும் நல்லது செய்யணும் அப்படிங்கிற மாதிரி பழனிசாமி அவர்கள் சில நல்லதுகள் செய்தார். அதை தான் காவிரி அந்த டெல்டா பகுதியை வந்து பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக அறிவித்தார்.
டெல்டா பகுதி பாதுகாப்பு.
இன்றைக்கி அதுதான் பாதுகாப்பு கேடயமாக இருக்கிறது. பழனிசாமி அவர்கள் செய்தது.
ம்
இந்த மாதிரி திமுக ஆள்கள் மாதிரி ஸ்டாலின் அவர்கள் நாங்கள் வந்து மீத்தேன் எடுக்கிறதுக்கு தெரியாமல் கையெழுத்து போட்டோம் அப்படிலாம் வந்து இது இவர்களுக்கு வாடிக்கை தான்.
இவங்க நாங்கள் வந்து அதாவது இப்போ போர் நடக்கா ஒன்று அதை மடை மாற்றுறதுக்கு நாங்கள் வந்து கண்ணீர் அஞ்சலி, லஞ்ச் டைம் உண்ணாவிரதம் அப்படி இப்படின்னு பல விஷயங்களை செய்வாங்க. அதை மாதிரிலாம் இல்லாமல் பழனிசாமி அவர்கள் கிடைக்கிற வாய்ப்பில் என்ன நல்லது செய்ய முடியும் அப்படிங்கிறத பார்த்து அதை செய்தார். அது வந்து இன்றைக்கி வந்து பல பயனுள்ளதாக இருக்குது. அதே மாதிரி தான் நீட்டு கொடூரம் வந்து திணிக்கப்பட்ட போது அந்த சூழலில் நெருக்கடியில் என்ன செய்ய முடியும் ஏ- ஏழை பிள்ளைங்களுக்கு, வறுமை நிலையில் இருக்கிறதோ அல்லது அரசு பள்ளியில் படிக்கிற குழந்தைங்களுக்கு என்ன இது வாய்ப்பை உருவாக்க முடியும்னு பார்த்து அந்த ஏழு பாயிண்ட் அஞ்சு சதவீதம் அந்த இடஒதுக்கீடு கொண்டு வந்தாங்க.
கொடுத்தாரு.
அது இன்றைக்கி எவ்வளோ குழந்தைங்களுக்கு வாய்ப்பாக இருக்குது. நம்ம நீட்டை அப்புறப்படுத்தணுங்கிறது முதன்மையான நோக்கம். ஆனால் அது இருக்கிற சூழலில் வந்து எதை வச்சு பயன்படுத்துறது அப்படின்னு பழனிசாமி அவர்கள் இந்த காரியங்கள்லாம் வந்து சிறப்பாக செஞ்சார்.
வேற என்ன பண்ணுறது? ம்
அதில் இந்த சமயத்தில் பழனிசாமி அவர்களை பாராட்டணும், அதை செஞ்சார். இப்போ இவர்கள் வந்து பழனிசாமி அந்த பீரியடில் அதை செஞ்சதோடைய விளைவு தான் வந்து இன்றைக்கி திமுகவுக்கு இது ஒரு நெருக்குதலாக இருக்குது.
ம்
இப்போ எல்லாம் நாங்கள் விட மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்களே, ராமநாதபுரம் மாவட்டத்தில் இத்தனை கிண கிணறுகளுக்கு அனுமதி கொடுத்துருக்கு மாநிலத்தில் இருக்க அமைப்பு. அதை வந்து இன்றைக்கி நாங்கள் இல்லை அனுமதிக்க மாட்டோம்னு சி திமுக சொல்ல வேண்டிய நிர்பந்தத்துக்கு பழனிசாமி அவர்கள் அன்று கொண்டு வந்த அந்த பாதுகாப்பு வளையம் தான் முக்கிய காரணம்.
ஓகே.
ஆகவே இது இது வந்து மக்கள் விழிப்புணர்வாக இருக்காங்க. பொதுவாகவே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மற்ற மதம் சார்ந்த விஷயங்களுக்கு இது பண்ணுறதை விட இயற்கை சார்ந்த இது மற்ற மாநிலங்கள்லாம் பாருங்களேன், அவன் வேறு எதுக்கோ சண்டையை போட்டுக்கிட்டு இருப்பான்.
ம்
ஆனால் தமிழர்கள் மட்டும்தான் வந்து மொழி சார்ந்ததுக்கும் அவர்களுடைய இயற்கை வ நலன் சார்ந்ததுக்கும் இது பண்ணுவாங்க, போராடுவாங்க. அப்படி இருக்கும்போதே பக்கத்துல இருந்து கொண்டு வந்து குப்பை குப்பையாக கொண்டு வந்து கழிவுகளை கொண்டு வந்து இங்கே வந்து கொட்டிட்டு போகிறாங்க.
கொட்டுறாங்க.
இங்கேருந்து மலையை குடஞ்சி தமிழர்கள் இவ்வளோ விழிப்புணர்வாக இருக்கும்போதே காரணம் திராவிட ஆட்சிகள் தான், திராவிட மாடல் ஆட்சி தான். சரி, admk ஆட்சியில் நடந்துச்சு, திமுக ஆட்சியில் நீங்கள் நிறுத்த வேண்டியதானப்பா, செய்யணும்ல, நீங்கள் ஏன் செய்ய மாட்டேங்கிங்க?
அவங்க செய்யறதை விட
ஆ மலையை குடையிறாங்க, மலையை குடைஞ்சி எடுத்துகிட்டு போகிறாங்க. எவ்வளோ பெரிய மலையை உருவாக்க முடியுமா? seeman கேட்கறல, மலையை உருவாக்க முடியுமா? ஏன் என்ன பழுதில் இருக்குது மலைங்கிறத ஒரு நாள் தோண்டி எடுத்து போயிடலாம், நீங்கள் அள்ளி அள்ளி கொண்டு போய் விற்றுக்கலாம். அப்படி இவர்கள் கிடைக்கிற எல்லா வாய்ப்பையும் அரசியல்வாதிகள், அதிகார மையங்கள், ஓ ஆ காசு நமக்கு தான் வந்து ரோடுல வந்து பள்ளம் விழுந்திருக்குங்கிறது, ஒவ்வொரு பள்ளமும் காசு அப்படிங்கிறது ஆளுங்க ஆட்சியில் அந்த வார்டு மெம்பர், பஞ்சாயத்து தலைவர் ஒவ்வொருத்தனுக்கும் அது வந்து வாவ் சூப்பர் பள்ளம் அப்படிங்கிறது அவனுக்கு மகிழ்ச்சி.
அரசியலாக பார்ப்பாங்க.
ஏன்னா உங்களுக்கு ரோடு போடுறத விட பஞ்சர் ஓட்டுறது தான் சார் காசு.
ஆ
ஒவ்வொரு பள்ளமும் இவனை பஞ்ச ஓ போடும்போதே லேண்ட்மார்க் குறித்து வச்சுருவாங்க போல இருக்குது. இந்த ஏரியாவை வந்து பஞ்சருக்கான ஏரியா, அங்கே நைஸாக வந்து ஒரு ஊ ஊக்க குத்துங்கிற மாதிரி இவங்க அந்த இடத்துல மெதுவாக அதை வந்து விட்டு போ போடுவாங்க போல இருக்குது. கரெக்டாக வந்து ஒரு மாதம், அதிகபட்சமான மூணு மாதம் முடிஞ்சிடும், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
அதெல்லாம் அதுக்கு வந்து பிளாஸ்டர் ஒட்டி பஞ்சர் ஒட்டி, அதாவது மா அந்த மாவீரன் படத்தில் யோகி பாபு அப்படி சொல்லுவார், பேட்ச் ஒர்க் அப்படின்னு.
ம் பேட்ச்
அது மாதிரி இவர்களுக்கு வந்து இந்த பஞ்சர் ஓட்டுறதுல தான் வந்து காசு. அப்படி கிடைக்கிற வாய்ப்புகள் எல்லாத்தையுமே இயற்கை எதை சுரன்றதோ என்ன சுரன்றதோ எல்லாத்துலேயும் காசு பார்க்குறது தான் இந்த இவர்களுடைய புத்தி. அதில் இந்த வகையில் அப்போதைய சூழலில் பழனிசாமி அவர்கள் நெருக்குதலுக்குள்ளாகி இந்த பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக வரும்.
அதனால அவங்களால இந்த முடிவு எடுக்க முடிஞ்சுது.
இன்றைக்கு திமுகவுக்கு அந்த முடிவெடுக்க இல்லைன்னா நம்ம கொஞ்சம் அசந்தோன்னு வைங்களேன், தெரியாமல் கையெழுத்து போட்டோம், எங்களுக்கு தெரியாமல் நடந்துச்சு அப்படியா.
ம்.
இப்போவும் இது வந்து சும்மா அப்படி நூல் விட்டு பார்க்குறது. இன்னும் ஒரு ஐந்து ஆண்டுகள் ஆக போகுது, ஓகே பயலுங்க மறந்துருப்பானுங்க, போடுறா கிணற தோண்டி பார்ப்போம், ஒரு அப்படி உள்ளே விட்டு பார்ப்போம் என்ன எதிர்ப்பு வருதா இல்லையான்ட்டு.
என்ன மக்கள்
ஓகே எதிர்க்கலையா சரி ஓட்டுரு அப்படின்ட்டு இவங்களும் அப்படியே நைஸாக பார்ப்போம் எப்படி மக்கள் அலர்ட்டாக இருக்காங்களா இல்லையா பார்ப்போம் அப்படின்னு வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தது. மக்கள் ஆனாலும் வந்து க களம் நிலவரமே மாறுது, களமே மாறுது. தமிழர்களுடைய களம் மரபு சார்ந்த இதுக்கு திரும்புகிறாங்க. அப்போ இயற்கை சார்ந்த விஷயங்களை மீட்டுருவாக்கம் பண்ணும்போது இந்த மாதிரியான அழிவு திட்டங்களை வந்து எதிர்க்கக்கூடிய பண்பு இயல்பாகவே இருக்கத்தாச்சு.
நேற்று வந்து thirumavalavan வந்து seeman பற்றி கேள்வி கேட்டது வந்து seeman வந்து இதை வச்சு அரசியல் பண்ணக்கூடாது, தூய்மை பணியாளருடைய மனத்தை வச்சு சொல்லியிருக்காரு, இது வந்து ஒரு தவறு தான் அப்படின்னு அவர் சொல்கிறாரு.
அந்த தூய்மை பணியாளர்
இதை எப்படி இனிமேல் நடக்கக்கூடாது அப்படின்னு.
எல்லாம் இனிமேல் இப்படி நடக்கக்கூடாது அப்படிங்க. இதான் thirumavalavan அவர்களுடைய அவருக்கு வந்து ஏகப்பட்ட நாக்குகள் இருக்குது.
ம்.
எல்லா மனிதர்களுக்கும் ஒரு நாக்குகள் உண்டு, அரசியல்வாதிகளுக்கு பல நாக்குகள் உண்டு. அதில் thirumavalavan அவர்களுக்கு ஏகப்பட்ட நாக்குகள் இருக்கும் போல இருக்கு.
ம்.
இவர் வந்து இந்த கூட்டணியில் இந்த ஆட்சியில் அங்கம் வகிக்கல, ப கூட்டணி கட்சியாக இல்லை அப்படின்னா எப்படி பேசுவார் ஒவ்வொரு மரணத்தையும்?
இல்லாமல் இருந்திருந்தா
இந்த தூய்மை பணியாளர் போராட்டத்தில் எப்படி பேசியிருப்பார், இந்த மரணத்தை எப்படி பேசியிருப்பார்?
இல்லை, அது ஒரு அவர் நினைக்கிற மாதிரி இது ஒரு விபத்து தானே அது.
ஆ இல்லை ஒவ்வொரு மரணத்தையும் வச்சு அரசியல் பண்ணக்கூடாதுன்னு என்ன வெங்காயத்துக்கு நீங்கள் வந்து தருமபுரியில் திவ்யா இளவரசன் மரணத்தை வச்சு அரசியல் பண்ணீங்க? இல்லை சார், உங்களுக்கு ஒரு நியாயம், இது மற்றவங்களுக்கு ஒரு நியாயமா? முதல்ல இது அரசியல் பண்ணுறது இல்லை, அரசை கேள்வி கேட்கறது தானே சரி. அரசு இப்படி ஒரு அலட்சியமாக இருந்திருக்கு. அரசுன்னா வந்து நீங்கள் வந்து எந்த செயலுக்கும் நீங்கள் சொந்தம் கொண்டாடுறீங்க, எங்களுடைய ஆட்சி எங்களுடைய இதுன்னு சிறப்புலாம் கொண்டாடுறீங்க. தவறு நடக்கிறதும் நீங்கள் தான் காரணம். அப்போது ம மின்வாரியத்துறை வந்து இந்த தவறுக்கு காரணம், இந்த மரணத்துக்கு காரணம், அது அரசுடைய குற்றமா இல்லையா? அப்போ அரசை கேள்வி கேட்கணுமா இல்லையா?
ம்.
அரசை குற்றம் சாட்டணுமா இல்லையா? அப்போ அதை seeman செஞ்சால் என்ன தவறு? அதை வந்து வந்து இதை வச்சு அரசு ஆ இல்லை விபத்து விபத்து எப்படி நடக்கும்?
அது ஒரு அது ஒரு விபத்து தானே அப்படின்றாரு. அது ஒரு விபத்து தானே, தெரியாமல் நடந்தது அது. ம்.
விபத்து அலட்சியத்தால் நடக்குங்க, அரசுடைய நிர்வாக சீர்கேட்டால் நடக்குது. அது எப்படி விபத்துன்னு கடந்து போவீங்க? சாதாரணமாக ஒரு சாலையில் போகிறோம், பயன்னு பிரேக் அத்து போச்சு, அதுதான் விபத்து.
ம்.
இது விபத்து கிடையாது, அலட்சியம், நிர்வாக சீர்கேடு. அப்போ அரசை கேள்வி கேட்கணும், அரசை தான் குற்றம் சாட்டணும். அதை தான் வந்து ஒரு எதிர்கட்சியோ இல்லை ஒரு அரசியல்வாதியோ மக்கள் நலன் சார்ந்தவர்களோ பேசணும். அதுதான் இயல்பாக பேச வேண்டியது. நீங்கள் ஏன் இவ்வளோ கேவலமாக விட்டு கொடுக்குறீங்க?
என்னத்தான் அப்படி வந்து அண்ணா அறிவாலயத்தில் என்னத்தான் அப்படி வசியமாய் வச்சுருக்காங்க உங்களுக்கு தெரியல. thirumavalavan அவர்களே, உங்களுக்கு அப்படி என்னத்தான் மையம் வச்சுருக்காங்க?
ம்
ஏன் நீங்கள் உங்களுடைய பேரை வந்து கெடுத்துக்கிறீங்க? அப்படி எதுக்கு வந்து திமுக கூடாரத்தில் அவர்கள் திமுககாரன் கூட இதை வந்து பதில் சொல்ல முடியலங்க அப்படின்னு ஏதாவது ஒன்று கடந்து போயிடுவாங்க. நீங்கள் ஏன் வாண்டடாக போய் வந்து இப்படி எல்லாம் வந்து முட்டு கொடுத்து அசிங்கப்படுறீங்க? அதில் அவர் பேசும்போதே யோசிக்கார், என்னத்தை சொல்கிறது, ஐயோ வாயப்படுங்கிறாங்களே அப்படின்னு பதட்டம் thirumavalavan அவர்கள். உண்மையிலே அவர் மீடியாவில் இந்த மாதிரி விஷயங்கள் போய் நிற்கும்போது thirumavalavan அவர்கள் பத்திரிகையாளர்களை ரொம்ப சிறப்பாக எதிர்கொள்வார்.
ம் ம்
அது மாதிரி மேடையிலையும் பிரமாதமாக பேசுவார். ஆனால் இப்போ அவருடைய ஜீவநாடி போச்சு போல இருக்கு. அவரால் வந்து திமுகவுக்கு முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து என்னத்தை சொல்கிறதுனே தெரியாத நிலையில் இருக்கார். அதை வந்து அவர் தான் தன்னை மா மாற்றிக்கணும். எதுக்கு திமுகவுக்கு முட்டு கொடுக்கணும்? திமுகவுக்கு முட்டு கொடுக்குற திமுககாரன் பார்த்துட்டு போகிறான். விசிகா எதுக்கு செய்யணும்? திமுகவுக்கு முட்டு கொடுக்கறதுக்காக சார் நீங்கள் விசிகா கட்சியை தொடங்குனீங்க, திமுக அதுக்காக உருவாக்குனீங்க. கடைசியில் இது விசிகா எங்கே வந்து நிற்குது?
என்ன திமுக காரன்னு சொல்லாதீங்க, நான் திமுக காரனா அப்படின்னு கேட்குற பார்த்தீங்களா?
ஆ அவ அது அதில் வேறு கேட்குறீங்க. அப்போ ஓ பத்திரிகையாளர்கள் இப்படி கேட்குற நிலைமையில் நீங்கள் வந்து முட்டு கொடுத்துருக்கீங்க. அதுதான் இப்போ அதில் புரிஞ்சிக்க வேண்டியது. என்ன திமுககாரன் சொல்கிறாரு திமுக, அப்புறம் எப்படி கேட்குறது? நீங்கள் திமுககாரரை விட மிக கேவலமாக திமுகவுக்கு முட்டு கொடுக்குறீங்க. அப்போ இப்படி தான் கேட்க முடியும். thirumavalavan அவர்கள் இவ்வளோ, அதாவது அட்டங்கமறு அத்துமீறு அத்துமீறி அடின்லாம் இப்படி வீராவேசம் பேசி மீசி முறுக்கிட்டு வச்சு வந்து கடைசியில் அண்ணா அறிவாலயத்தில் போய் அதை அதை விசிகா கொண்டு போய் அடமானம் வைக்கிறதா, அதை எப்படி சொல்லலாம், முடிச்சு விட்டீங்க போங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். அப்படி ஆகிப்போச்சு நிலைமை.
நான் இப்போ வந்து கரூரில் வந்து kanimozhi அவர்களுக்கு வந்து ஈவேரா விருது கொடுக்க போகிறாங்க, அதுக்கு அறிவிச்சிருக்காங்க திமுக சார்பாக முப்பது அளவில்.
பலருக்கும் விருது கொடுக்காங்க. அதில் வந்து போனால் போகுதுன்னு kanimozhiக்கும் ஒரு விருதை எடுத்து, ஆமாம் சரி, இந்த வடிவேல் காமெடி உண்டா என்ன, சாருக்கு ஒரு ஊத்தப்பம்ங்கிற மாதிரி என் தங்கச்சி kanimozhiக்கு ஒரு விருதை போட்டு கொடுப்பா அப்படின்னு கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன்.
ம் கொடுத்துட்றாங்க அந்த மாதிரி. இல்லை, kanimozhiக்கு செலக்ட் பண்ணி ஈவேரா விருது கொடுக்கறதுக்கான காரணம் என்ன?
ஒரு அந்த அந்த குடும்பத்தில் வேறு யார்ட்டையும் வந்து இந்த பெரியாரிய பார்வை இல்லை போல இருக்குது, kanimozhiக்கிட்ட மட்டும்தான் இருக்குது அப்படின்னு அவங்க நம்புகிறாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை. ம்
பெரியாரிய பார்வை த சரி தவறுங்களெல்லாம் கடந்து அந்த பெரியார் பெரியார்னு பேசுகிறாங்கல்ல, அந்த பெரியாரிசத்தை யாராவது ஏற்றுக்கிட்டவங்க அப்படின்னு இவங்க நம்புகிறாங்க போல இருக்குது.
ம்
ஆனால் அந்த kanimozhi எப்படியாப்பட்டவர் என்றால், தேர்தல் வந்த உடனே டகால்னு ப்ரொஃபைல் போட்டோவில் வந்து பனை வந்துடும்.
ம் ம்
பனை எதன் குறியீடு, எது எதுக்காக வச்சுக்கிட்டீங்க?
ம்
அவன் ஆனால் வந்து சாதி கூட்டங்களில் போய் பேசுகிறது, ஆனால் வந்து இன்னொரு பக்கம் சாதி மறுப்பாளராக தோற்றத்தை உருவாக்குறது. இது பெரிய ராமசாமியாருடைய இதுவும் அப்படி தான், இதே வழி தான். அதனால் பெரியார் விருதுக்கு தகுதியானவர் தான். இன்னொன்று என்னென்னா, kanimozhiக்கு வேறு எந்த பதவியும் கட்சிக்குள்ளே இது பண்ண முடியாது, கொடுக்க முடியாது.
இல்லை. ம்
இந்த விருதை வாங்கிட்டு அமைதியாக போம்மா அப்படின்னு தங்கைக்கு சொல்வது தான்.
ம்
எப்படி விருதுகளை கொடுக்கறது? விருதுகள்லாம் யாருக்கு கொடுப்பாங்க? அந்த கட்சியில் ஏதோ ஒரு சிறப்பான ஏற்பட்டவங்க, இல்லை வேறு துறை சார்ந்தவங்க யாராவது ஒருத்தவங்களுக்கு அப்படி தேர்வு பண்ணி கொடுப்பாங்க. இவங்க கட்சியின் முக்கிய நபர். அந்த கட்சி திமுக கருணாநிதியுடைய குடும்ப கட்சியாக மாறிட்டுன்னு வைங்களேன். அந்த குடும்பத்தில் இவங்களும் ஒரு வாரிசு. அப்போ அந்த வாரிசுக்கு இன்னொரு வாரிசு விருது கொடுப்பாங்களா? அப்போ kanimozhi அவர்களுடைய இடம் என்ன அப்படிங்கிறத இதில் சொல்கிறாங்க.
ம்.
உங்கள் நீங்கள் இந்த அதாவது இப்போ நாங்கள் மற்ற மற்ற அமைச்சருக்கு ஒரு விருது கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கும் ஒரு விருது கொடுக்குறோம், அந்த அளவு தான் உங்களோட இடம் அப்படிங்கிறது.
எல்லாரும் போல தான் நீங்களும்.
அவ்வளோதான். நீங்கள் வந்து கட்சியின் தல கட்சியின் தலைமை பொறுப்புக்கெல்லாம் ஆசைப்படக்கூடாது, இந்த விருதை வாங்கிட்டு போங்க அப்படிங்கிறது தான் கிச்சன் கோபாலபுரத்து கிச்சன் கேபினட் சொல்லும் செய்தி.
இந்த குடும்ப உறுப்பினர் மாதிரிலாம் இந்த குடும்ப ரீதியாக அவர் சொல்லியிருப்பாருன்னு எடுத்துக்கிறதா, இல்லை அரசியல் ரீதியாக பெண்கள் இப்படி தான் அப்படின்ற மாதிரி சேகர்பாபு கூட ஒரு மேடையில் சொல்லியிருப்பார். மேயர் பிரியாவை குறித்து சொல்லியிருப்பார், முழுமையாக வரணும்னு நீங்கள் இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பார் சொல்லியிருப்பார்.
என்ன சொன்னார்? ஆ கரெக்டாக பாயிண்ட் பிடிச்சிட்டீங்க. அதாவது மேயர் பிரியா குழந்தை குழந்தை மேயர் அவர்களே, உங்களை நாங்கள் தான் கூட்டு வந்தோம், நாங்கள் தான் வச்சோம், நாங்கள் எங்கே கையெழுத்து போட சொல்கிறோமோ அங்கே போடணும்.
ம். ம்.
எங்களை தாண்டி நீங்கள் வளரணும்னு ஆசைப்படக்கூடாது.
அதை மேடையிலேயே சொன்னார்.
அதான் ஆமாம், அந்த அதில் முழுமையாக இதாக வரக்கூடாதுன்னு அதை சொல்கிறாரு.
ம்.
சேகர் பாபு அவர் ரேஞ்சுக்கு மேயர் பிரியாவை வந்து தட்டி வைக்கார். இதுக்கு மேலே வளராதம்மா, அவ்வளோதான் இல்லை, நாங்கள் இருக்கிறோம் பெரிய ஆளுங்க அப்படின்னு சொல்கிறாரு.
ம். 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 ம்.
ஸ்டாலின் வந்து அவருடைய ரேஞ்சுக்கு kanimozhiயை அங்கே வைக்கிறார். அதுக்கு மேலே வரக்கூடாது, என் பையன் இருக்கான், அதுக்கப்புறம் inpanidhi இருக்காப்புல, இன்பநிதியுடைய வாரிசுகள்லாம் வருவாங்க, அதனால் நீங்கள் அப்படி வாங்கினீங்களா, இந்த பெரியார் விருது வாங்கினீங்களா அப்படின்ட்டு போயிருங்க.
ம். பெண்களுக்கு சமூகநீதி வாங்கி கொடுத்த பெரியார் விருது.
அதெல்லாம் அதெல்லாம் சும்மா சும்மா உருட்டுவோம் நாலு. அதை நீங்கள் உங்களை மாதிரி ஆளுகள் நம்பிக்கிட்டு இருந்தால் அதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறது? அது உங்களுடைய தவறு.
ம்.
நாங்களா சார் சொன்னோம்? நாங்கள் அப்படி சும்மா சொல்லுவோம், மேடைக்கு நாலு வார்த்தைகள் பேசுகிறது தான்.
ம்.
ஆகவே kanimozhi அவர்கள் எப்போ வந்து திமுகவின் முக்கியமான தலைவராக மாற போகிறாருன்னு தெரியல. விருது வாங்குற வரைக்கும் வாழ்த்துக்கள்.
பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம்ண்ணா. நன்றி.
நன்றி. வணக்கம்.